السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தலைவர் பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கிருபை என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் இருபத்தி ஓராவது தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இருபத்தி ஒன்றாவது தராவீகை யார் நிறைவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொல்லும் பொழுது, பனல்லாஹு லஹு பைத்தம் ஃபில் ஜன்னத்தி மினன் நூர், அந்த நபருக்காக, அந்த அடியாருக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே ஒளியிலான ஒரு வீட்டை அல்லாஹ் கட்டுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களே சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் அந்த சொர்க்கத்திலே அந்த வீட்டை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன். புனிதமிக்க மாதத்தின் இறுதி பத்தில் முதல் நாளில் நாம் இருக்கிறோம். முதல் இருபது நாட்களை விட இந்த இறுதி பத்தினா பத்து நாட்கள் மிகவும் முக்கியமான நாள். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ramalan மாதத்தினுடைய இறுதி பத்திலே ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு மிகவும் தெளிவாக இருக்கிறது. எனவே ஒற்றைப்படை இரவுகளில் அதிகமான வணக்கங்களை நாம் செய்ய வேண்டும்.
நேற்றைய தினம் கூட நாம் சொன்னோம், இரவு தொழுகை என்பது, இரவில் நின்று வணங்குதல் என்பது கியாமுல் லைல் என்ற வார்த்தை இது பொதுவானது. இரவு தொழுகை என்று எடுத்துக்கொண்டால் மகரிபிலிருந்து ஃபஜ்ர் வரைக்கும் இருக்கக்கூடிய தொழுகைகள் அனைத்துமே இரவு தொழுகைகள் தான். ஆனால் எந்தெந்த நேரத்திலே நாம் தொழுகிறோமோ அந்தந்த நேரத்திற்கு தகுந்தாற்போல் அந்த தொழுகைக்கு பெயர்களை அல்லாஹ்வே அந்த தொழுகைக்கு பெயரை வைத்திருக்கிறார். சூரியன் மறைந்த பிறகு தொழக்கூடிய தொழுகை மகரிபு தொழுகை. அதற்கு பிறகு ஒரு ஒரு மணி நேரத்திற்கு பிறகு தொழக்கூடிய தொழுகை இஷாவுடைய தொழுகை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ramalanஉடைய மாதத்தில் இறுதி பத்தில் மட்டுமல்ல, ramalan முழுவதும் இஷா தொழுகைக்கு பிறகு தராவீஹ் தொழுகை என்று சொல்லக்கூடிய சுன்னத்தான தொழுகையை தொழுதிருக்கிறார்கள் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகிறது. புகாரி போன்ற கிரந்தங்களிலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தராவீஹ் தொழுகை, ஸலாத்து தராவீஹ் என்ற தலைப்பிட்டே சில ஹதீசுகளை கொண்டு வந்திருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள் என்பதற்குண்டான ஆதாரங்கள் இருக்கு. ஆனால் இதை ஜமாத்தாக தொழ வைக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தது யார் என்று சொன்னால் ஹஜரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தொழுவது தொழ வச்சாங்க, சஹாபாக்கள்லாம் தொழுதாங்க. இரண்டாவது நாள் வந்து தொழ வச்சாங்க, மஸ்ஜித் நபவியில முக்காவாசி இடம் நிறைஞ்சு போயிடுச்சு. மூன்றாவது நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்க வருவாங்க என்பதாக மஸ்ஜித் நபவி முழுவதும் ஒரு இடம் கூட பாக்கி இல்லை. மஸ்ஜித் நபவி முழுவதும் சஹாபாக்கள் நிறைஞ்சு உட்கார்ந்துக்கிறாங்க. நீங்க ரசூலுல்லாஹ் வருவாங்க, நமக்கு தொழ வைப்பாங்க அப்படின்னு. ஆனா ரசூலுல்லாஹ் அன்னைக்கு மூணாவது நாள் வரல. மறுநாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டுச்சு, யா ரசூலுல்லாஹ் நீங்க தொழு வைக்க வருவீங்க, உங்களுக்கு பின்னாடி தொழுவு நாங்க ஆர்வமாக இருந்தோம், தாங்க ஏன் வரல அப்படின்னு கேட்கும் பொழுது அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்றாவது நாள் உங்களுக்கு நான் தொழு வச்சிருந்தேன்னு சொன்னா இந்த தொழுகையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், உங்களுக்கு ஃபர்லாக ஆக்கிடுவானோ என்று நான் பயந்தேன்னு சொன்னாங்க. அப்ப அந்த தராவீஹ் தொழுகை என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்கிறார்கள் என்பதற்கு உண்டான ஆதாரங்கள் நமக்கு நிறைய இருக்கின்றன. அதே போல நாம் ஓதி காட்டிய மேல் ஓதி காட்டிய வசனம், வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக் அஸா அன் யபஅஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா. நபியே, நீங்கள் இரவு நேரத்தில் என்ன செய்யுங்க, உங்களுக்கு தஹஜ்ஜத் தொழுகையை உங்களுக்கு என்ன செய்திருக்கோம், நம்ம கடமையாக ஆக்கியிருக்கிறோம், அதை நீங்கள் தொழுது வாருங்கள். அப்படி தொழுதால் மகாமை மஹ்மூத் என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த படித்தரத்தை அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான், உங்களுக்கு கொடுக்கக்கூடும் என்பதாக இந்த ஆயத்திலே வருகிறது. இந்த ஆயத்தினுடைய தஃசீர்ல மூன்று விஷயங்கள் எழுதுறாங்க.
தஃசீர் இப்னு கசீர்ல இந்த விளக்கங்கள் வருது. அதில் முதலாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸை இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டுச்சு, ஐயு ஸலாத்தி அஃதலு பஅதல் மக்தூபத் பஅதல் மக்தூபா, ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் தொழுகைகளிலேயே மிக மிக சிறந்த தொழுகை எது என்று கேட்கப்பட்ட போது கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸலாத்துல் லைல், இரவு தொழுகை தான் சிறந்த தொழுகை. ஃபர்லான தொழுகை அஞ்சு வக்து நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா? இந்த ஐந்து நேர தொழுகைகள் தொழுகைக்கு பிறகு ஒரு சிறப்பான ஒரு தொழுகை இருக்குது அப்படின்னு சொன்னா அது எந்த தொழுகை? ஸலாத்துல் லைல், இரவிலே தொழக்கூடிய அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. இது முதல் செய்தி. இரண்டாவதாக சொல்றாங்க, தஹஜ்ஜத் தொழுகையினுடைய நேரம் எது? தஃசீர்ல வருது தஹஜ்ஜத் தொழுகையுடைய நேரம் எது? இன்னைக்கு நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், தஹஜ்ஜத் தொழுகைன்னா ஒரு மூணு மணிக்கு எந்திரிச்சு தொழுகணும். தஹஜ்ஜத் தொழுகைங்கிறது முதல் மூணு மணிங்கிறது டைம்லாம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன தஹஜ்ஜத மா கான பஅத நௌமி, தஹஜ்ஜத் தொழுகை என்பது தூக்கத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய நேரம். இஷா தொழுதுட்டு ஒருத்தர் என்ன செஞ்சாரு, எட்டரை மணிக்கு இஷான்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. இஷா தொழுதுட்டாங்க, தொழுதுட்டு ஒன்பது மணிக்கு சாப்பிட்டாரு, படுத்து தூங்கிட்டாரு. இடையில மொழி வந்துருச்சு, மணியை பார்க்குற மணி பதினொன்றரை. அவருக்கு தஹஜ்ஜத்துடைய நேரம் எது? அந்த பதினொன்றரை மணி தான். ஒருத்தர் பன்னெண்டரை மணிக்கு எந்திரிச்சாரு, அவருக்கு என்ன நேரம்? அந்த பன்னெண்டரை மணி தஹஜ்ஜத்துடைய நேரம். ஒருத்தர் மூணு மணிக்கு எந்திரிச்சாரு, அவருக்கு என்ன நேரம்? அந்த மூணு மணி தஹஜ்ஜத்துடைய நேரம். தூக்கத்தை தூக்கத்துக்கு பிறகு சொல்லக்கூடிய தொழுகை தான் தஹஜ்ஜத்துடைய தொழுகை. எத்தனை ரக்காய் தொழுதாங்க ரசூலுல்லாஹ்? எட்டு பிளஸ் மூணு பதினொன்று. இப்ப விளங்கிருச்சா? தஹஜ்ஜத் தொழுகைங்கிறது தனி, தராவீஹ் தொழுகை என்பது தனி. தராவீஹ் என்பது இருபது பிளஸ் மூணு இருபத்தி மூணு, தஹஜ்ஜத் தொழுகை என்பது எட்டு பிளஸ் மூணு பதினொன்று. மூன்றாவதா, இது இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி என்ன சொல்லப்படுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தஹஜ்ஜத் தொழுகையை கடமையாக ஆக்கியிருக்கிறான். உம்மத்துக்கு கடமையாக ஆக்கல. நபிகள் பூரா நபிமார்களுக்கும் தஹஜ்ஜத் தொழுகை என்பது அவங்களுக்கு வந்து கட்டாயம், அவங்களுக்கு ஃபர்லு. எப்படி அஞ்சு வக்து ஃபர்லோ அதே போல தஹஜ்ஜத் தொழுகை ஒவ்வொரு நபிமார்களுக்கும் என்ன செய்யப்பட்டிருக்கு? ஃபர்லாக ஆக்கப்பட்டிருக்கு. அவங்க கண்டிப்பா இது தொழுதே ஆகணும். ஆனா உம்மத்துக்கு அது வாஜிப் அல்ல, உங்களுக்கு அது சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கு என்பதாக இந்த ஆயத்தினுடைய தஃசீர்கள்ல நமக்கு அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த விளக்கத்தை கொடுக்குறாங்க. அதே போல நபி ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இறுதி பத்து நாட்கள்ல அவர்கள் செய்யக்கூடிய அமலை போன்று மற்ற நாட்களை நான் பார்த்ததில்லைங்கிறாங்க.
அவங்க இறுதி பத்துல எந்த அளவுக்கு அமல் செய்ய அவங்க வந்து முயற்சிப்பாங்கன்னு சொன்னா அந்த அளவுக்கு ramalan அல்லாத மற்ற மாதங்கள்லையோ முதல் இருபது நாட்கள்லையோ நான் அவங்களை அமல் செஞ்சு நான் பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு என்ன செய்வாங்க ரசூலுல்லாஹ் இறுதி பத்து நாட்கள் என்ன செய்வாங்க, தன்னுடைய அதாவது வேட்டி கீழ் ஆடை என்ன செய்வாங்க, இருக்க கட்டி கொண்டு தன்னுடைய அமல்ல இறங்கிடுவாங்க. அதாவது என்ன செய்யுது, கையிலேயே வரிஞ்சு கட்டிட்டு கோதால இறங்குறாங்கன்னு சொல்லுவாங்க, சண்டைக்கு இறங்குறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அமல்ல இறங்கிடுவாங்க ரசூலுல்லாஹ். சண்டையில சண்டைக்கு கிடையாது, அமல்ல இறங்கிடுவாங்க, சண்டை போட மாட்டாங்க ரசூலுல்லாஹ். அமல்ல என்ன செய்வாங்க, இறங்கி அமல் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. எந்த அளவுக்கு தன்னுடைய கால்கள் வீங்கும் அளவுக்கு என்ன செய்வாங்க ரசூலுல்லாஹ் அந்த கியாமுல் லைல் சொல்லக்கூடிய அந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுவாங்க என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகிறது. சரி, அப்ப அந்த தஹஜ்ஜுத் தொழுகையை நம்ம வந்து தொழுதோம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, அலைக்கும் பிகியாமில் லைல், நீங்கள் இரவு தொழுகையை தஹஜ்ஜுத் தொழுகையை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னாங்க. அப்படி பற்றி பிடித்துக் கொண்டால் அந்த தொழுகையை நீங்கள் தொழுதால் நான்கு விதமான புரோஜனங்கள் உங்களுக்கு உண்டு. அதில் முதலாவது நல்லடியார்களுடைய பண்பு. நல்லடியார்கள் நல்லடியார்களாக எப்படி ஆனாங்க அப்படின்னு சொன்னா அந்த தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுவதனாலதான். ரெண்டாவது அல்லாஹ்வினுடைய நெருக்கம் அவருக்கு ஏற்படும். மூன்றாவது தீய செயல்கள், அவருடைய தீய செயல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுவிடும். நான்காவது பாவத்தை விட்டு அவர் என்ன செஞ்சிடும், அந்த தொழுகை தடுக்கும் ஆயுதமாக மாறிடும் என்று நூல் அகமது என்று சொல்லக்கூடிய நூல்ல இந்த ஹதீஸை பதிவு செய்யப்பட்டது. இதே மாதிரி இரவு நேர தொழுகை தஹஜ்ஜுடைய தொழுகையை பற்றி உண்டான சிறப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஹாக்கிமில பதிவு செய்யப்பட்டிருக்கு, மூமின்களுடைய சிறப்பு மூமின்களுடைய கண்ணியம் என்பது இரவில் யார் நின்று தொழுகிறாரோ அவருக்குத்தான் அந்த கண்ணியம் என்பது இருக்கிறது. அதே போல சிறப்பு என்பது இருக்கிறது. ஆனா மூமினுடைய கண்ணியம் என்பது மக்களை விட்டும் அவர் தேவையற்று இருக்க வேண்டும். மக்களிடத்திலே யாசகம் கேட்கக்கூடியவராகவோ மக்களிடத்திலே அவர் பிற தேவைகளை கேட்கக்கூடியவராக இருக்கக்கூடாது. இதுதான் அவருக்கு கண்ணியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. சரி, அப்ப இரவு நேரங்கள்ல நம்ம ரெண்டு தொழுகிறோம், நமக்கு சின்ன சின்ன சூறாக்கள் தான் நமக்கு தெரியும். அந்த ஆயத்துக்களை ஓதி சொல்றோம். உதாரணத்துக்கு குல்ஹுல்லா சூறா தான் அவருக்கு தெரியும், வேற சூறாக்கள் தெரியாது. அந்த சூறா மட்டும் என்ன செய்யறாரு, ஓதி இரவு நேர தொழுகையில தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாள்ல தொழுதுகிட்டே வர்றாரு. குடும்பம் வரைக்கும் அது பத்து சூறாவது நம்ம என்ன செஞ்சிருக்கணும், அலம் தர கைப்பாலிருந்து நாசு வரைக்கும் நம்ம மனப்பாடம் பண்ணிடணும். அந்த சூறாவை என்ன செய்யணும், திரும்ப திரும்ப நம்ம ஓதிக்கிட்டே வரும். இப்ப குல்ஹுல்லா சூறா மட்டும் தான் தெரியுது, அந்த ஆயத்துக்களை ஓதுறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இரவு நேரத்துல யார் நின்று வணங்கும் பொழுது பத்து ஆயத்து நின்று வணங்கி பத்து ஆயத்து ஓதுறாரு. வெறும் பத்து ஆயத்து தான் அவருக்கு தெரியுது. அந்த ஆயத்தை ஓதி அவர் தொழுகிறார்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை லம் யக்துப் மினல் காஃபிலீன், பொடுபோக்குத்தனமாக யார் இருப்பாரோ அவருடைய அந்த லிஸ்ட்ல அவர் அல்லாஹ் எழுத மாட்டான். வெறும் பத்தாயிரத்தி ஓதி தொழுதான். அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒமன் காம பி மிஅத ஆயத்தி, ஒருத்தர் நூறு ஆயத்து ஓதி என்ன செய்யறாரு, தொழுகிறார். அப்படி ஓதுன தொழு தொழுதா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை தொழுகையாளிகளுடைய லிஸ்ட்ல அவர் என்ன செஞ்சிடறான், அல்லாஹ் எழுதிடறான். தொழுகையை வீணாக்கிற லிஸ்ட்ல அல்லாஹ் எழுத மாட்டான். யார் தொழுகையை நிரந்தரமாக தொழுதுட்டு இருக்கிறாங்களோ அந்த லிஸ்ட்ல அவர் அல்லாஹ் என்ன செய்யறான், எழுதிடுவான். இன்னொன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ், வமன் காம் பி ஆ பி அல்பி ஆயத்தி, யார் ஆயிரம் ஆயத்து அந்த இரவுல நின்று ஆயிரம் ஆயத்துக்கள் ஓதி தொழுகிறாரோ கதப மினல் முகன்னிதீன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு ரஹமத்துகளையும் பரக்கத்துகளையும் கொடுத்திருக்கின்றானோ அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்துடையவர்களுடைய நன்மையை அவருக்கு அல்லாஹ் எழுதுகிறான் என்பதாக அபூதாவூதில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டது. ஒரு தடவை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நான் என்ன தொழுதேன். நேற்று ஒரு ஹதீஸ் நான் சொன்னேன், அது ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் பின்னாடி நின்று தொழுதாங்க, என்ன செய்ய முடியல அவங்களால, நின்று தொழுக முடியல. இன்னைக்கு வரக்கூடிய இந்த ஹதீஸ் யார் தெரியுமா? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா, அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி அவங்களோட சேர்ந்து நான் என்ன செஞ்சேன், தொழுதேன். ரசூலுல்லாஹ் ஓதுறாங்க ஓதுறாங்க ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க, என்னால நிக்கவே முடியல. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா என்னுடைய உள்ளத்துல ஒரு கெட்ட எண்ணம் தோன்றிடுச்சு. என்னோட உள்ளத்துல கெட்ட எண்ணம் தோன்றிடுச்சு. என்ன கெட்ட எண்ணம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, தொழுகையெல்லாம் முடிச்சதுக்கு பின்னால இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு கேட்கறாங்க, என்ன கெட்ட எண்ணம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்ட்டு. இவங்க விஷயத்தை சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, நீங்க நின்று தொழுது தொழுதுகிட்டே இருந்தீங்க, என்னால நிக்க முடியல, தொழுகைய விட்டுட்டு உட்கார்ந்துடலாமா அப்படின்னு நான் நினைச்சிட்டேன். அப்ப அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நின்று வணங்கி இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல அந்த நேரங்கள்ல நின்று ரொம்ப நேரம் நின்று வணங்கியிருக்காங்க என்பதான் பார்க்கிறோம். இப்ப நம்ம ஆனாலும் அந்த அளவுக்கு என்ன செய்ய முடியாது முடியாது. ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்து ஆண்களுடைய சக்தியை அல்லாஹ் கொடுத்திருக்கான். பத்து ஆண்களுடைய சக்தி எல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்கோம். ஆனா நமக்கு நம்ம சக்தியே நம்மகிட்ட இல்லை, நம்ம சக்தி நம்மகிட்ட என்ன இல்லை இல்லை. அது நோம்பு வச்சு வச்சு இந்த வெயில் காலத்துல உடம்புல இருந்து வேர்வை போய் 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 எல்லாம் ரொம்ப டயர்ட் ஆயிடும். சில பேருக்கு இப்பயும் தூக்கம் வருது, ஆனா வீட்டுக்கு போனா தூக்கம் வராது. ஏன் தெரியுமா? என்ன காரணம் சொல்லுவோம்? என்ன காரணம் சொல்லுவாங்க? பேசலாம். என்ன காரணம் சொல்லுவோம்? சொல்லுங்க, என்ன காரணம் சொல்லுங்க? என்ன காரணம் சொல்லுங்க? அல்லாஹ்வுடைய இடத்துல ரஹ்மத் இறங்குது. பள்ளியில ரஹமத் இறங்கு, ரஹமத் இறங்குறது அப்படியே தூக்கம் அப்படியே என்ன செய்யும், அப்படி கப்பல்ல போற மாதிரியே இருக்கும், அப்படியே மிதந்துட்டே இருப்பார் அப்படியே. ஆனா வீட்டுக்கு போனவன சைத்தான கையில எடுத்துருவாரு, முடிஞ்சிருச்சு டைம் அப்படியே என்ன செஞ்சிருவாங்க, அப்படியே போயிடும், அப்படியே இருப்பாரு. மணி ரெண்டு மணி எத்தனைங்க, மணி ரெண்டாயிரம் அவங்க கேமரையில் தொழுவ போவோம். இப்படி கேமரையில் தொழுதீங்கன்னா உங்களுக்கு நன்மையே கிடைக்காது.
கியாமுல் லைல் தொழுகை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? சிறிது நேரம் தூங்கணும், ஒரு அரை மணி நேரமாவது வேணா செய்யலாம். அசந்து தூங்கி எழுந்துச்சு வந்து நம்ம தொழுகும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எப்படி தொழுதாங்களோ அது போன்று நம்ம தொழுகும் பொழுது அதற்குள்ள நன்மைகள் அல்லாஹ் செஞ்சிருவான், நமக்கு நிரப்பமாக கொடுத்துருவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போன்று இந்த இரவு தொழுகை பற்றி உண்டான சிறப்புகள் இன்னும் இருக்கின்றன. இதனை தொடர இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், நம்ம நாளைக்கு சொல்லுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கடைசி பத்து இரவுகளை நல்ல நல்லபடியாக நல்ல முறையிலே சிறப்பான முறையிலே தொடக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய எல்லா விதமான பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்தருள்வானாக. சொர்க்கத்திலே நம்மளை சேர்ப்பானாக, நரகத்தை விட்டு நம்மளை பாதுகாப்பானாக. நாம் கேட்கக்கூடிய எல்லா விதமான துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.